ஹாய் நண்பா, நான் உங்களோட india முழுக்க டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திர பிரதேசோட முதலமைச்சர் chandrababu Naidu அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது வந்து centralgovt கிட்ட ஒரு முறையிட்டு ஒரு மாநாட்டில் பேசியிருக்காரு. இதே விஷயத்த ஒரு ட்வீட்லையும் போட்டிருந்தாரு. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் ஒன்று, ஒரு கெட்ட விஷயம் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும். என்ன அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பாலியல் வழக்கு. ஸோ அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் இருக்காருல்ல, அவனுக்கு எனக்கு சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து குற்றவாளி அப்படின்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அதுவும் இல்லாமல் தீர்ப்பு என்ன, அதாவது தண்டனை என்ன அப்படின்றது ஜூன் 2ஆம் தேதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மறுபடியும் லாக்டவுன் வருமா அப்படின்றது ஒரு கேள்வியாகவே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 28 நாளில் 38 நாடுகளில் 2000 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனால் அந்த 2000 பேர் அக்யூரேட்டாக சொல்லணும்னா 1932 பேர். ஸோ இவங்க இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனால் சில நாடுகளில் தகவலை தெரிவிக்க மறுக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இது வரைக்கும் 6 பேர் இறந்திருக்காங்க. இன்னைக்கு சென்னையில் மறைமலை நகரை சேர்ந்த மோகன்றவர் வயசாக இருக்குது, அவர் இறந்திருக்கார் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது tamilnaduல கிட்டத்தட்ட ஒரு 1009 பேர் பாதிக்கப்பட்டதா இன்றைய கணக்குப்படி தகவல். அதுவும் மே 26ன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் மட்டும்தான் இப்போதைக்கு மெஜாரிட்டி. இந்தியாவில் அதிகமாக பாதிக்கப்பட்ட, corona வில் பாதிக்கப்படுற மக்கள் பாதிக்கப்படுற ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா கேரளா மட்டும்தான். ஸோ கேரளாவுக்கு கொஞ்சம் போனீங்க அப்படின்னா ஜாக்கிரதையாக பயணிங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும், ஊழல். ஊழலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஊழல்ன்றது எங்கெல்லாம் வரும், என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத இனிமேல் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த டிமானிட்டைசேஷன் அதெல்லாம் 2014 சந்திச்சதுக்கு அப்புறம் ஊழல் குறைஞ்சுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20-30% தான் குறைஞ்சுது. ஸோ இப்போதைக்கு கண்டென்ட்டுக்குள்ளே போவோம் அப்படின்னா, டிஜிட்டல் கரன்சியாக ஒருவேளை இந்தியாவில் வந்து மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணுவாங்க, அதனால யாருக்கு பயன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஆரம்பத்தில் வந்து chandrababu Naidu அவர்கள் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பிஜேபி சொல்ல போனால் அவங்களோட கூட்டணியில் இருக்கிறதால ஒருவேளை சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்கலாம். ஊழலை குறைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா ஊழலை தடுக்க முடியும். அது எப்படின்னா, இந்த டைரக்டாக கேஷாக கொடுத்து, அதாவது பணமாக கொடுத்து ஒரு பரிவர்த்தனை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை வேணா குறைக்க முடியுமே தவிர மற்றபடி ஊழலை முழுக்க முழுக்க தடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல ஊழல்னா என்ன, அதெல்லாம் எந்தெந்த வழியில நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். என்னோட சைட்ல இருந்து ஊழலை எப்படிலாம் மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னா, இந்தந்த வழியில ஊழல் நடக்குது அப்படின்னா, சட்டத்தை மீறி ஒரு விஷயம் பண்றதுக்கு ஊழல் நடக்கும். அடுத்த அதிகார துஷ்பிரயோகம், அதுக்கப்புறம் அரசியல் செல்வாக்கு, அதுக்கப்புறமா தான் இந்த பண பரிவர்த்தனை. இவங்க டிஜிட்டல் கரன்சியை மாத்தினதுக்கு அப்புறம் இந்த பண பரிவர்த்தனையை மட்டும்தான் இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுல மட்டும்தான் ஊழல் குறைக்க முடியும். முழுக்க முழுக்க குறைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க குறைக்க முடியாது.
என் கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட பொருளாதார நிபுணர்களோட கணக்கே 30லேருந்து 40 தான். நான் கெஸ் பண்ணது 30லேருந்து ஒரு 50% அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதையெல்லாம் பார்க்கும்போது டிஜிட்டல் கரன்சினா என்ன அப்படின்னா ஒரு எலக்ட்ரானிக் ஃபார்மேட். ஸோ மின்னணு வடிவத்தில் இருக்கிற ஒரு அமௌண்ட், யூபிஐ, மொபைல் ஆப்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஜிபே, இந்த மாதிரி அதில் மட்டும்தான் போயிட்டு அனுப்பிக்க முடியும். ஆனால் அதில் மட்டும்தான் இதை பார்க்கவும் முடியும், மற்றபடி கையில் யூஸ் பண்ண முடியாது. கிரிப்டோ currency எக்ஸாம்பிளுக்கு அந்த மாதிரி பிட்காயின் இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் எப்படி கண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியுமோ அதே மாதிரி நம்ம கையால் எடுத்து அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் அதெல்லாம் நடக்காத காரியம். ஸோ எல்லா டேட்டாவும் பதிவாகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த digital currency முழுக்க முழுக்க ஊழலை தவிர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஸோ இதனால் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ற விஷயத்த பார்த்தோம். மொதல் விஷயம் என்னன்னா வருவாய் அதிகரிக்கும். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு. ஆக்சுவலாக டிஜிட்டல் மூலமாக நம்ம பண பரிவர்த்தனை அதில் நடத்தும் போது இந்த பக்கம் கவர்மெண்ட் சைடு தான் வரி வருவாய் அதிகமாகிட்டே போகும். என்ன அப்படின்னா இப்போ டிஜிட்டல் மூலமாக எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு பில் இருக்குல்ல, ஸோ அது அந்த டேக்ஸ் வந்து கட்டுற மாதிரி இது வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பணம் அச்சடித்தல். பணம் அச்சடித்தல் இதை ஏன் மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபாய் நோட்டை பிரிண்ட் பண்ணி அது வெளியே வர்றதுக்கு கிட்டத்தட்ட அந்த 2000 ரூபாய் ஒரு நோட்டு ஒரு நோட்டு அடிக்க கிட்டத்தட்ட 4 ரூபாயிலிருந்து 5 ரூபாய் வரையும் செலவாகுது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நோட்டுக்கு இவ்வளோ செலவாகுதுன்னா அப்போ மொத்த கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் நோட்டை அடிக்கணும் அப்படின்னா அதுக்காகிற செலவு அப்படின்றதுல கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் மிச்சமாகுது. ஸோ அதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம், அந்த நிறைய குற்றங்கள் இதெல்லாம் தடுக்காமல் இருக்கிறது. இதில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மட்டும்தான் மக்களுக்கு. ஆனால் இதுவும் இப்போலாம் அசால்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒன்று காலம் முன்னேற முன்னேற குற்றவாளிகளோட மைண்ட் தாட் அதுவும் ரொம்ப முன்னேறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிக்கலாம். இதனால குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக இருக்கும். என்ன அப்படின்னா 2016 டிமானிட்டேஷன் ஆகும்போது அந்த டைம்ல பண மதிப்பிழப்பு ஏற்படும் போது யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா சின்ன சின்ன வணிகர்கள், அதுக்கப்புறம் ஏழை எளிய மக்கள், அதுக்கப்புறம் கூலி வேலைக்கு போறவங்க, இவங்க எல்லாம் தான் பாதிக்கப்பட்டாங்க. இந்த நாளில் இதெல்லாம் கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எதுவுமே கொடுக்க முடியாமல் லைனில் கியூ கட்டி நின்று ஸோ ஏகப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் நடந்து பாதிக்கப்பட்டது யாருன்னா பெரிய பெரிய பணக்காரங்க இல்லை. கருப்பு பணம் வெளியே வந்தது அப்படின்னு சொன்னது கிட்டத்தட்ட 99.3% வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க. ஆனால் ஊழல் முற்றிலுமா குறைஞ்சுதா அப்படின்னு பார்த்தா மறுபடி எப்படி தேக்கி வைக்க முடிஞ்சது? மறுபடி தேக்கி வைக்க முடிஞ்சதால் தானே மறுபடியும் டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. மறுபடியும் இந்த பணத்தெல்லாம் திரும்ப வாங்கிட்டு ஆக்சுவலாக chandrababu நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா 2000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டுக்கெல்லாம் திரும்ப வாங்கிக்கிட்டு மறுபடியும் அவங்களுக்கு வந்து டிஜிட்டல் கரன்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக டிஜிட்டல் கரன்சியில் ரெண்டு வகை உண்டு. என்ன அப்படின்னா ஒன்று கிரிப்டோ currency, இன்னொன்று CBDC அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா central bank digital currency. So இந்த விஷயத்தை மென்ஷன் பண்றாங்க. ஸோ chandrababu நாயுடு அவர்கள் சொல்றது CBDC, so இதுவாக தான் இருக்கும். சென்ட்ரல் பேங்கால் வெளியிடப்படுற அந்த டிஜிட்டல் கரன்சியாக தான் இருக்கும். ஏன்னா அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ப்ரைவேட் வந்து உள்ள நுழைஞ்சா இதுலையும் நல்லா இருக்காது. ஆனால் இதையும் ப்ரைவேட்டு கூட கொடுத்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இதுதான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். 2016 பண மதிப்பிழப்பு அந்த இடத்துல நடந்ததுல பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா கீழே இருக்கிறவங்க தான். இப்போ பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னா அப்பயும் கீழே இருக்கிறவங்க தான். ஏன்னா ஃபுல்லாக டிஜிட்டல் கரன்சியாக மாறும்போது இவங்கெல்லாம் எங்கே போவாங்க? அதாவது இந்த 60% மக்கள் வந்து கிராமத்தில் தான் வாழ்கிறாங்க இந்தியாவில். இவங்க எல்லாருமே டிஜிட்டல் கரன்சியை யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். எல்லாருக்கிட்டையுமே ஜிபேவோ யூபிஐயோ இது எல்லாம் எதுவுமே இருக்காது. சில பேருக்கு பேங்க் அக்கௌண்ட்டே இல்லாமலாம் சிலர் இருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஏழை எளிய மக்கள் இருக்கும்போது எப்படி அப்படின்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். வளர்ந்து வந்துருச்சு வளர்ந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டைலாக்ஸ் எல்லா அரசியல் தலைவர்களும் அரசியல் கட்சியில கிட்டத்தட்ட அந்த டைம்ல அங்கங்க அந்தந்த மாநிலத்தை சிஎம்மா இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லியிருப்போம். அந்தந்த மாநிலம் ஏகப்பட்ட குறைகள் இருக்குது. அதுவும் இல்லாம ஒரு மாநகராட்சியிலேயே சில குறைகள் இருக்கு. அந்த விஷயத்தை பார்க்கும்போது நான் எதை மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, சென்னையில சிந்தாதேரி அப்படின்ற ஒரு பகுதியில கிட்டத்தட்ட அந்த வடிகால் கழிவுநீர் கால்வாய் இருக்குல்ல, ஸோ அதை கையால் அள்ளிட்டு இருக்காங்க. இதுல வந்து சென்னை மாநகராட்சியோட உதவி பொறியாளர் வந்து அதை வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இடத்துக்கு சின்னதாக ஒரு பிரைவேட் ஜாப்லயோ எங்கேயோ போனோம்னா லொக்கேஷன்ல நின்று ஒரு போட்டோ எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க அந்த இடத்துல நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, மக்கள் வேலை செஞ்சுருக்காங்க, நான் பொறுப்புல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிப்பாளராக அந்த இடத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு வார்த்தை அந்த இடத்துல இது இல்லையே நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லலை. இதெல்லாம் ஏன் வரல, இனிமே தான் கொடுக்கணும் கொடுக்கணும் கண்டிப்பாக கொடுக்கணும், வழங்கிடுவோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஸோ நாடு எவ்வளவுதான் முன்னேறினாலும் சில விஷயங்கள் இன்னும் மாறலை. முன்னேறிட்டதா ஒரு கற்பனை கதையை தூண்டி நம்ம கிட்ட இருந்து ஓட்டை வாங்குறாங்க. நானும் எல்லா வீடியோவிலையும் ஏதோ ஒரு தப்பு நடக்கும்போது கடைசியில் ஓட்டு போட்டது தான் ஒரு குறை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். எலெக்ஷன் ரொம்ப முக்கியம் இல்லை, நாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதால தான் நான் இந்த விஷயத்த உங்கள்கிட்ட பேசுகிறேன். டிமானிட்டைசேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, digital currency கொண்டு வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அரசியல் செல்வாக்கோ அதிகார துஷ்பிரயோகமோ இந்த ரெண்டுமே நடக்காம இருந்திருந்தா, இந்த அரசியல் செல்வாக்கு பயன்படுத்தாம அதிகார துஷ்பிரயோகம் நடக்காம இருந்தா ஊழல் கிட்டத்தட்ட ஒரு 80% குறையும். ஆனா முழுக்க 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 நம்ம அரசியல்வாதிங்க அதெல்லாம் பண்ணாம இருக்க மாட்டாங்களே. அதனால இந்த விஷயம் வேடிக்கையான விஷயமா தான் நான் பார்க்குறேன். டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வந்தாலும் ஊழல் ஒழியுமா அப்படின்னு பார்த்தா ஊழலுக்கு tamilnaduலயும் சரி இந்தியாவிலையும் சரி ஊழலுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்றது தான். எங்கே பார்த்தாலும் ஊழல், எதுக்கு எடுத்தாலும் ஊழல், சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். இதை தாண்டி வேற என்ன இருக்க போகுது அப்படின்றது தான். ஏகப்பட்ட விஷயத்தை நம்ம நியூஸ்லேயே கிட்டத்தட்ட கேட்டுட்டு இருக்கோம். ஒரு சில இடத்துல போய் பிடிச்சதா சொல்லுவாங்க. அடுத்து இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட பாருங்க, பிஸ்கெட்ல வந்து கஞ்சா கடத்திட்டு இருக்காங்க. ஸோ புதுசா அது சேலம்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி எல்லாமே ஒரு கட்டத்துல இங்க போய் இங்க போய் தடுக்கும் போது அவன் புது புது வழியை கண்டுபிடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். அப்ப திருட்டுன்றதும் கடத்தல் அப்படின்றதும் ஒரு இடத்துல கொள்ளை அப்படிங்கிறதும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த வழின்னா இந்த வழி, இந்த வழின்னா இன்னொரு வழி அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இதுல டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வந்தா என்ன நடக்கும்? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் amul.